இன்று தாய் திரு அவையானது புனித வில்லியம் அவர்களை நினைவு கூறுகின்றது. புனித வில்லியம் இத்தாலியில் உள்ள வர்ச்சலியில் 1085ஆம் ஆண்டு ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் சிறு வயதிலே தன் பெற்றோரை இழந்துவிட்டார். அதன் பிறகு தன்னுடைய உறவினர்களுடைய பராமரிப்பில், அரவணைப்பில் அவர் வளர்ந்து வந்தார். தன்னுடைய சிறு வயதிலிருந்தே மிகவும் பக்தி உள்ளவராக, இறைவனில் தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவராக, இறைவனோடு உரையாடக்கூடியவராக இருந்தார். ஒரு முறை ஸ்பெயின் நாட்டில் உள்ள தூய சந்தியாகப்பர் ஆலயத்திற்கு திருப்பயணமாக சென்றார். அந்த ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள். நானும் ஒரு துறவியாக வாழ வேண்டும் என்ற முடிவை எடுத்தார். இதனால் அவர் ஒரு துறவற சபையை தானாக தொடங்கி அங்கு ஜபமும் தவமும் செய்து கொண்டு இறைவனில் எந்நாளும் இணைந்திருப்பவராக ஜெபித்து கொண்டிருந்தார். அவர் தேர்ந்தெடுத்த இடமானது சொலிகோலி என்னும் மலையில் தன்னுடைய மடத்தை நிறுவி ஜெபித்து கொண்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட பல இளைஞர்கள் அங்கு சென்றார்கள். அவர் செய்த ஜபமும் தவமும் அவர்களை மிக லகுவாக ஈர்த்தது. இந்த துறவற சபையில் நாங்களும் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதோடு அல்லாமல் அவர்கள் கொடுத்த அழைப்பானது, அவர்கள் கொடுத்த வேண்டுகோளானது, இத்தாலியில் விர்ஜெனேயில் உள்ள மலையில் துறவற மடத்தை அமைக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். இளைஞர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க அவரும் தன்னுடைய துறவற மடத்தை விர்ஜெனேயில் உள்ள மலையில் அமைத்தார். ஒழுங்குமுறைகளெல்லாம் நேர்த்தியாக அவர் வடிவமைத்தார்.
இதன் பின் பல இளைஞர்கள் சேர்ந்தார்கள். ஜபத்திலும் தவத்திலும் தங்களை அர்ப்பணித்தார்கள். சில காலம் சென்றன. அங்கு கொடுக்கப்பட்ட ஒழுங்குமுறைகள் மிகவும் கடுமையாக இருந்ததால் அவர்கள் இந்த சபையை விட்டு சென்று விட்டார்கள். ஆனாலும் புனித வில்லியம் எந்த ஒரு தளர்வும் இல்லாமல் வரையறுக்கப்பட்ட ஒழுங்குமுறைகளை நேர்த்தியாக கடைபிடித்து இறைவனில் இணைந்திருக்க எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருந்தார். இறைவனில் தன்னை இணைத்து எல்லா மக்களுடைய நல்வாழ்வுக்கும் ஜெபித்தார். இவர் 1142ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் நாள் இறைவனடி சேர்ந்தார். அன்புமிக்கவர்களே, தவமும் ஜபமும் இறைவனில் இணையச் செய்யும், இறை மக்களை இறைவனிடம் அழைத்து செல்லும். நாம் ஜெபிப்போம். இறைவன் நம்மை அழைக்கின்றார், செவிமடுப்போம்.